வணக்கம் ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம் இன்றைய தேதி பிப்ரவரி இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்றைய கிழமை திங்கள் இந்நாளிற்கான ராசி தனுசு இந்நாளிற்கான நட்சத்திரம் போராடம் நான்காம் பாதம் இன்றைய தேதி துவாதசி இன்றைய யோகம் வியதி பாதம் இன்றைய கரணம் கௌலவம் இன்றைய ராசி ரிஷபம் ராசிக்குச் சந்திராஷ்டம ராசியாகும் தனுசு ராசியின் இன்றைய திதி சூனிய ராசிகள் துலாம் மகரம் பூராடம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள் கணிதாரம்பம் கரும்பு நட பழைய கிணறுகளை சீர்திருத்த அத்வைதாரம்பம் தீர்த்த சிரார்த்தம் நடத்த தீர்த்த ஸ்நானம் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணிதம் முறைப்படி கிரகநிலை தேதி பிப்ரவரி இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்றைய கிழமை திங்கள் சூரியன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது சந்திரன் தனுசில் இருக்கிறது மற்றும் பூராடம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது செவ்வாய் மிதினத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது புதன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது லக்னம் சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் மகம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது மாந்தி மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது இன்றைய நாள் ராசி பலன்